ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி முருங்கைக்காய் பலாக்கொட்டை போட்டு தீச்சானம் தான் செய்ய போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சின்னவங்களோட பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு காரம் இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பலாக்கொட்டையை நம்ம வந்து தோல் சீவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காவை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எறா வச்சுருக்கிறேன். எறா தேவையான அளவுக்கு நீங்கள் எறா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இது கூட உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம்னா அதே இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுருந்தாலும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம வந்து இது கூட பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ரெண்டாக. இப்போ சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்த்தாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பலாம் வதக்க வேண்டாம். இது கூட நான் எறா சேர்த்துருக்கிறேன். இது கூட நம்ம கறி கூட சேர்த்து செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு இன்னொரு ரெசிப்பியில் செஞ்சு காட்டுறேன் கறி சேர்த்து எப்படி செய்யலான்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா ஒரு அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது கூட நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கொத்தமல்லி தூள் சேர்க்குறேன். கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம்.
நான் வந்து இந்த அளவுக்கு சேர்க்கறதுனா, இந்த அளவுக்கு செய்கிறதுனால இந்த அளவுக்கு நான் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கூட குறைச்ச செய்கிறதுனா இங்கே கம்மியாக்கிக்குங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட பலாக்கொட்டை மட்டும்தான் வேக வைக்கிறோம். முருங்கைக்காய் வந்து நம்ம அடுத்தது போட்டுக்கலாம். பலாக்கொட்டை வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பலாக்கொட்டை வேகிறதுக்கு லேட்டாகும், முருங்கைக்காய் வேகிறதுக்கு சீக்கிரமாக வெந்துடும். பலாக்கொட்டை வெந்துருச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கத்தி வச்சு குத்தி பார்த்தோன்னே நமக்கு தெரியுது வெந்துருச்சுன்னு. இப்போ வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முருங்கைக்காய் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, முருங்கைக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு தடவை. உங்களுக்கு தண்ணி தேவையானா எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட தேங்காய் சேர்க்குறேன். அரைச்ச தேங்காவை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜுக்கு இருக்குது பாருங்கள். தண்ணி எந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு குழம்பு இருந்தால் போகிறோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி போட்டு முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு முருங்கைக்காய். இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான குழம்பு. நம்ம வந்து ஏற்கனவே முருங்கைக்காய் பலாக்கொட்டை போட்டு தீச்சை கூட்டு செஞ்சுருப்போம். இது தீச்சை குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா like, share, comment and subscribe my channel. இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன். பாய் பாய்.